ஒரு வழியாக கூலி படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் நம்ம lokesh kanagaraj அவர்கள் முடிச்சிட்டாரு. Sun Pictures super star Rajinikanth இந்த காம்பினேஷனில் வேற லெவலில் படத்தை இயக்கிட்டு இருந்தார். எல்லாரும் பிரமிக்கிறது என்ன அப்படின்னா லோகேஷ் கனகராஜோட வேகம். அதாவது ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணாவே கண்டிப்பாக ஒரு வருடம் மினிமம், ஒரு வருடம் மேக்ஸிமம் 2 வருடம் ஆகும் அப்படிங்கிறதான் இது வரைக்குமான இயக்கங்கள்லாம் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் lokesh kanagaraj மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்கள் யாரை வச்சு எடுத்தாலும் 6 மாதத்துலேருந்து 8 மாதத்துக்குள்ளே ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் முடிச்சிடுவார். இது சாதாரண விஷயமே இல்லை. ஏற்கனவே தளபதி விஜய் வச்சு மாஸ்டர், லியோ 2 படங்களையும் குறிப்பிட்ட டைமுக்குள்ளேயே முடிச்சிட்டாரு. ஒரு 6 மாதம் 8 மாதம் தான் மேக்ஸிமமே. மாஸ்டர்லாம் ஒரு 6 மாதம் கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. 4 மாதத்துலேயே படத்தை முடிச்சிட்டாரு. கமலை வச்சு அவர் இயக்கிய விக்ரம் 2 படம் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துலேயே ஷூட்டிங்கை முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட இப்போ கூலி படத்தையும் அப்படி தான் படு வேகத்தோட இயக்கி முடிச்சிருக்காரு. முதல்ல கூலி படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வந்துச்சுன்னா ஏப்ரல் 22ஆம் தேதி வந்துச்சு, 2024 ஏப்ரல் 22ஆம் தேதி. அதே மாதிரி ஹீரோ லுக் டெஸ்ட் எப்போனா 2024 ஜூன் 26ஆம் தேதி. ஷூட்டு ஸ்டார்ட் பண்ண நாள் என்ன அப்படின்னா ஜூலை மிட்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, 2024 தான். கேரக்டர்ஸ் எல்லாம் ரெவீல் பண்ணுற அந்த வீடியோஸு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 28ஆம் தேதி 2024. ஹீரோ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் எப்போனா செப்டம்பர் 2ஆம் தேதி. ஃபஸ்ட்டு கிளிம்ஸ் வீடியோ வந்து ரஜினியோட பிறந்தநாளான டிசம்பர் 12ஆம் தேதி 2024. கூலி ஷூட்டிங் டோட்டலாக கம்ப்ளீட் ஆனது இப்போது மார்ச் மிடில் 2025. ஸோ கணக்கு பண்ணி பாருங்கள், ஆரம்பித்து ஒரு 6 மாதத்தில் 8 மாதத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான படம். குறிப்பாக ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், கிட்டத்தட்ட 6-7 ஹீரோஸே இருக்காங்க. rajini, சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபன் ஷாஹீர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கானு, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் வழக்கமாக lokesh kanagaraj படங்களாவே கேங்ஸ்டர்ஸு கேங்கு நிறையா இருக்கும், அவங்களோட க்ரௌடு வேறு. இது எல்லாத்தையும் வச்சு எடுத்து ஒரு ஆக்ஷன் படம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை 6 to 8 மாதத்தில் முடிச்சிருக்கார் அப்படின்னா lokesh kanagaraj அவர்கள் இதுலேயே ஜெயிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். So super fast but very effective அப்படின்னு சொல்கிற அளவுக்கு லோகேஷ் மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ யாரெல்லாம் இந்த கூலி படத்துக்காக மிகப்பெரிய ஆவலோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.